நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆஹ் நிறைய வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த மாதிரியான ஒரு பணி சூழல் இருந்ததுனால ஆஹ் பெரும் பெரும் நகரங்களில் இருக்கக்கூடிய ஆஹ் புத்தக கடைகளுக்கும் நூலகங்களுக்கும் விளையாட்டு மைதானங்களுக்கும் அந்த இடைப்பட்ட ஓய்வு நேரத்துல சந்திப்பதும் போவதும் வருவதும் அப்படியான ஒரு வாய்ப்பு அமைந்தது. அப்பொழுது நிறைய புத்தகங்களை விலை கொடுத்து வாங்குவதற்கான ஒரு சூழலும் இருந்தது. இன்றைக்கு ஆஹ் ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு முளைக்குச்சியை அடித்து ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு கயிறை விட்டு கட்டி வைத்தது போல வாழ்க்கையானது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள, நிலப்பரப்புக்குள்ள, புவியியல் எல்லைக்குள்ள வாழ வேண்டிய பணிச்சூழல் நம்ம அமைந்து விட்டதனால பெரும் பயணங்கள் எதுவும் இருப்பதில்லை. அதனால இந்த மாதிரியான இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழலும் அமைவதில்லை. உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆஹ் நூலகத்திற்கு வாரத்தில் ஒரு முறையோ அல்லது மாதத்தில் ஒரு முறையோ செல்வது என்பது பிரம பிரயத்தனமாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு நேரம் என்பது ஆஹ் மிக வேகமாக செலவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலை உயர்ந்த ஒரு பண்டமாக மாறிவிட்டது. சிறு வயதுல ஆஹ் ஒரு நாள் ஒரு பகல் கடந்து போவது அல்லது ஒரு இரவு விடுவது என்பது ஒரு யுகமாக இருக்கும். நிறைய பொழுதுகள் விளையாண்டும் கூட, உறங்கியும் கூட, பேசியும் கூட, ஆஹ் தூங்கியும் கூட நகராத பொழுதுகள் இப்பொழுது விரல் சொடுக்கும் நேரத்தில் ஓடிவிடுவதாக தோன்றிவிடுகிறது. வாரங்களும் மாதங்களும் வருடங்களும் மிக வேக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் வந்து தோணுது. அதனால புத்தகங்களை ஆறாமற வாசிப்பதற்கும் அதை விலை கொடுத்து வாங்குவதற்குமான ஒரு சூழல் இல்லை. ஆஹ் அதுல நல்வாய நல்வாய்ப்பாக இப்ப உடல் நல தேவைக்காக கருதி ஆஹ் உள்ளூரில் இருக்கக்கூடிய பள்ளி மைதானத்துல நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அங்கே ஆஹ் எதேச்சியாக அந்த பள்ளியில பணி செய்யக்கூடிய ஒரு ஆசிரியனுடைய ஒரு நட்பு ஏற்பட்டு அவருடைய ஆஹ் பங்களிப்பினால அவர் வைத்திருந்த சில புத்தகங்கள், அவர் பெருமாள் முருகனுடைய மாணவர் என்பது இதுல ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. அவர் வைத்திருந்த சில புதினங்கள், வெங்கடாசலபதி போன்ற ஆஹ் ஆராய்ச்சியாளர்களுடைய நூல், இவையெல்லாம் பொழுது ஒரு சமீப காலமா படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த அடிப்படையில தான் அவரிடமிருந்து பெற்று அரவிந்த மாளகத்தி என்கின்ற கன்னடத்தில் எழுதப்பட்ட ஒரு தலித்து சுய வரலாற்று ஒரு நூல் ஆஹ் வாசிக்க முடிந்தது. ஆஹ் கவர்மெண்ட் பிராமணன் என்பது புத்தகத்தினுடைய தலைப்பு. கவர்மெண்ட் பிராமணன் என்றால் அரசாங்கம் இடஒதுக்கீடு, உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப்பு இந்த மாதிரியா அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையில முன்னேற்றுவதற்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்து அந்த வாய்ப்பை பற்றி மேலேறி வருகிற காரணத்தினால் இவர்கள் தங்களை அந்த எந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தார்களோ அந்த வாழ்நிலையிலிருந்து தங்களை வந்து வித்தியாசப்படுத்தி காட்டிக் கொள்கிறார்கள். இவர்கள் வந்து ஆஹ் நவீன பிரம்மா பிராமணர்களைப் போல தங்களை காட்டிக் கொள்றாங்க அப்படிங்கறத கேலி செய்யக்கூடிய ஒரு சொல்லாடலாகத்தான் வந்து அந்த கவர்மெண்ட் பிராமணன் என்கின்ற வார்த்தை வந்து அவரை நோக்கி ஆஹ் ஏவப்பட்டதாக, பேசப்பட்டதாக, கேலி செய்யப்பட்டதாக அவர் அவருடைய அதில் இருக்கக்கூடிய கட்டுரைகள்ல வந்து சொல்றாரு. நான் வந்து சிறு வயதுல ஒரு மூன்றாம் நான்காம் வகுப்பு படிக்கும் பொழுது எனக்கு ஆஹ் நண்பர்களாக அமைந்த தல தலித்து ஆஹ் மாணவர்களிடமிருந்து நான் அவங்களுடைய வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டேன். ஆஹ் பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லை, அவர்களும் நம்மை போலத்தான் ஆஹ் இயல்பான மனிதராக இருக்கிறாங்க. ஆஹ் ரத ரத்தமும் சதையுமானவர்களாக இருக்காங்க. நமக்கு இருக்கிற மாதிரியான <clears throat> கண்ணீர், வேதனை, வலி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாவற்றிலும் அவர்கள் எந்த ஒரு வகையிலும் வந்து அந்நியப்பட்டு போனவர்களாக இல்லை. ஏனோ அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ் பகுதியில ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு மனிதர்களாக வாழ்கிறார்கள் என்று அப்போதைக்கு வந்துதான் அந்த ஒரு புரிதல் மட்டும்தான் இருந்தது. அதுலயும் எனக்கு இனிமையான நல்ல நண்பர்கள் வந்து சிங்காரவலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய ஒரு நல்ல நண்பன் வந்து அவனும் விளையாடுவது அல்லது என்னுடைய என்னை நான் அப்போ ரொம்ப பூஞ்சையாக இருப்பேன், வந்து என்னை தாக்கக்கூடிய, என்னோட சண்டை வரக்கூடிய சக மாணவர்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனாக, ஒரு தலைவனாக, நண்பனாக வந்து அந்த நண்பர் வந்து இருந்தாரு. அது அந்த பள்ளி முடிந்தோடனே அப்புறம் நம்ம வேறு பள்ளி ஆறாம் வகுப்பு படிக்க வந்துட்டதுனால அவரோட தொடர்பு இல்லாம வந்து போயிருச்சு. ஆஹ் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு ஆஹ் மேற்கொண்டு படிக்க வீட்டுல ஒத்துழைப்பு இல்லாதனால, வசதி இல்லாதனால ஒரு சாயப்பட்டறை மற்றும் வந்துட்டு ஒரு டெக்ஸ்டைல் துணி தயாரிப்பு நிறுவனத்துல நான் ஒரு கூலியாளாக வேலை செய்தேன். அப்பொழுது வந்து அங்க ஆஹ் அறிமுகமான ஒரு நண்பர் தான் செந்தில் என்கின்ற ஒரு தலித்து சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் தான் எனக்கு இடதுசாரி, பெரியார், அம்பேத்கரியா அரசியலை எல்லாம் அறிமுகப்படுத்தினவர்கள். அந்த பெயரை எனக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து அவர் தான். அதற்கு முன்பே நமக்கு வாசிக்கக்கூடிய பழக்கம் ஆஹ் சிறு வயதிலேயே இருந்தது. ஆஹ் எல்லோரும் போல அம்புலி மாமாவில தொடங்கி ஜெயகாந்தன், ஜானகிராமன், மௌனி, கூப்பாரா, லாசாரா அது போன்ற நூல்கள்லாம் வாசிச்சுட்டு இருந்தோம். அது வந்து வித்தியாசப்பட்டு வந்து ருஷ்ய மொழிபெயர்ப்பு நாவல்கள் எல்லாம் வந்து அவர் அறிமுகப்படுத்தினாரு. மார்க்சிய தத்துவம் சார்ந்த லெனின், எங்கெல்ஸ், மார்க்சனுடைய புத்தகங்களை அறிமுகப்படுத்தினாரு. சேக்குவாராவை பற்றி அறிமுகப்படுத்தினாரு. பிரான்ஸ் பனானை பற்றி அறிமுகப்படுத்தினாரு. அப்படி அறிமுகமான தொடங்கிதான் நான் பல்வேறு அரசியல் சார்ந்த நிகழ்வுகளுக்கு போறது, இலக்கிய கூட்டங்கள்ல தீவிரமா பங்கெடுத்துக்கிறது, அந்த காலத்துல நிறைய புத்தகங்கள் வந்து வாங்கி வாசிச்சது, எந்த நேரமும் வந்து அதை குறித்த ஒரு சிந்தனை, சமுதாயத்தை மாற்றி விடலாம் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கைகள், மக்கள் மீது ஒரு ரொமான்டிக்கான வந்து ஒரு பார்வை, அணுகுமுறை எல்லாமே இருந்த இயக்கங்கள் வந்து மேல ஒரு பெரிய காதல் அதெல்லாம் வந்து இருந்தது. அப்புறம் ஆஹ் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சரிவு, பொருளாதாரம் என்கின்ற யதார்த்தம் காலை வாரி விட்டதனை ஒட்டி வந்து அதை அதை தேடுவதற்காக போய் தொலைந்து போய் மீண்டு வருவதற்குள்ள நாற்பது வயது நம்ம வந்து தொட்டுட்டோம். இதற்கு நடுவுல வாசிப்பு என்பதும் புத்தகங்களை தொடுகின்ற நேரங்கள் என்பதும் சுருங்கி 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 ஒரு நாளைக்கு வந்து அல்லது ஒரு வாரத்துல ஒரு புத்தகத்தை தொடுவது வாசிப்பது என்பதே வந்து அருகி போய்விட்டது. மீண்டும் ஆஹ் இந்த மாதிரியான ஒரு நண்பர்களுடைய ஒரு தொடர்புகள் ஏற்படுது. அப்படி சில புத்தகங்கள் வாசிக்கும் வாசிப்போம், பகிர்ந்துக்கிறோம். அந்த மாதிரி வந்து அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சம்பவமாக இருந்தது. இப்ப சமீப காலமாக நமக்கே வந்து என்னன்னா ஒரு சலிப்பும் வந்து ஒரு தேடலும் நம்ம திசை மாறி போய்விட்ட ஒரு உணர்வு, நம்ம மீண்டும் வந்து விட்ட இடத்துல தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வண்ணதாசன் கூட ஒரு கவிதையாக அதை எழுதியிருப்பார் கல்யாண்ஜி. ஆஹ் இப்பொழுதும் கூட ஒன்றும் ஆஹ் மோசமில்லை, தவறு இல்லை, காலதாமதமாகிவிடவில்லை என்கின்ற பொருள்ல இங்கிருந்து தொடங்கினால் கூட நாம் வந்து எவ்வளவு உயரங்களுக்கு சென்று விட முடியும் என்கின்ற ஒரு பொருளில் ஒரு கவிதையை வந்து நாம் வாசிச்சு, அதுவும் கூட முகநூல்ல தான் வாசிச்சேன். ஆகவே இந்த நவீன தொழில்நுட்ப கருவியிலிருந்து கொஞ்சமாவது விடுதலையாகி நம்ம மீண்டும் யதார்த்த உலகத்திற்குள்ள நம்ம வந்து இருக்கக்கூடிய எஞ்சிய நாட்களை கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்கள்ல அப்படி செலவழிக்கலாம் என்கின்ற நோக்கத்துல இப்போ சமீப காலமா நூலகங்களுக்கு போறதான ஒரு பழக்கம் இருந்தது. அப்படித்தான் வந்து ஒரு இது போல ஒரு காணொலியை அந்த பள்ளியில பேசி கொண்டிருந்த பொழுது அதை அந்த ஆசிரியரை கவனித்து, நீங்கள் சுந்தர ராமசாமி, காகங்கள் போன்ற சொல்லாடல்கள் எல்லாம் பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு ஏதாவது நூல் வாசிக்கக்கூடிய பழக்கம் அது போன்ற ஏதாவது தொடர்புகள் இருக்கான்னு சொல்லி அவராக விசாரித்தது பொழுது அவரு உடனான வந்து அப்போ அவ்வப்போது நடக்கக்கூடிய உரையாடல் மூலமாக இப்பொழுது கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கைந்து புத்தகங்கள் அதனை விலை கொடுத்து வாங்கியிருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு மேல வந்து ஆகியிருக்கும். ஆஹ் தேவி பாரதனுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நீர்வழி படும் நூல், அதே போல ஆரா வேங்கடாசலபதியினுடைய திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் என்கின்ற அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற இரண்டு நூல்கள் இப்பொழுது அவருடைய உதவினாலே என்னுடைய கையில இருக்குது. அவர் கொடுத்ததுதான் வந்து அம்பையினுடைய சிவப்பு கழுத்துடன் கூடிய ஒரு பச்சை பறவை என்கின்ற சிறுகதை தொகுப்பு, காலச்சுவடு தொகுப்பு. அதே போல நம்ம அரவிந்த மாளகத்தினுடைய கவர்மெண்ட் பிராமணன் என்கின்ற தலித் வாழ்வியல் கட்டுரைகள் அடங்கிய ஒரு நூல். ஆஹ் அதனால எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம சிறு வயதுல இருந்தே தலித்து மக்களோட அந்த இயக்கங்களோட அதனுடைய கருத்தியலோட நான் வந்து கூடவே பயணித்து இருக்கேன். ஆஹ் பெரும்பாலும் நான் வந்து ஆஹ் அந்த மாதிரியான தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே கூட நான் போய் வலுக்கட்டாயமாக நான் குடியும் இருந்து ஆஹ் அவர்களோட நான் ஒன்று கலப்பதற்கான வேலைகள் வந்துட்டு முயற்சியும் நான் செய்தேன். அதே போல ஆதித்தமிழர் பேரவை, விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகளும் அமைப்புகளுடன் கூட அதிலே ஒரு உறுப்பினராக இருந்தும் கூட செயல்படுவதற்கெல்லாம் வந்து நாம் வந்து முன் வந்தேன். இதுல அரவிந்த் மாளகத்தி இது போன்ற இடதுசாரி தலித்திய உணர்வோடு சாதி ஒழிப்பு சிந்தனையோடு வரக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த புரட்சியாளர்கள், ஜனநாயக சக்திகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் மத்தியிலும் கூட இருக்கக்கூடிய அந்த மறைமுகமான மெல்லிய அன்கான்சியஸான சப்ளிமெண்டான இது பிரச்சனை அல்லாத பிரச்சனை மீறிய வந்து ஒரு சாதிய உணர்வு அவர்களுக்குள்ள எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஏதோ ஒரு இடத்துல வந்து வெளிப்பட்டுருது. அதை வந்து ஆஹ் புரிந்து கொள்ளக்கூடிய ஆஹ் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கூருணர்ச்சி வந்துட்டு தனக்கு இருக்கக்கூடிய தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் வந்து சொல்றாரு வந்து. அதே போல வந்து அங்க செத்த ஆடுகளையும் மாடுகளையும் வந்து அவர்கள் ஆஹ் வாங்கி அதை வந்து பங்கிட்டு கொள்வது, விற்பனை செய்வது, அதை தூய்மைப்படுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அசூயைகள், அருவருப்புகள், அதையெல்லாம் வந்து இயல்பா சொல்லிட்டு போறாரு. அதே போல ஒரு தலித் வளர்க்க வளர்த்தக்கூடிய ஒரு நாய் ஆஹ் ஒரு நான் தலித்தினுடைய ஒரு பெண் நாயோடு புணரும் பொழுது அவருடைய ஆணுறுப்பு அந்த நான் தலித்துகளால துண்ட துண்டு ஆக்கப்படுகிறது, சாதி இந்துக்களால, இளைஞர்களால அறுத்து விடப்படுகிறது அதனுடைய வலி. அதே போல தலித்துகள் வளர்த்தக்கூடிய கால்நடைகள் புணர்வதற்காக, அது சினை பிடிப்பதற்காக ஆண் காளைகளோடு ஆண் எருமைகளோடு போய் வந்துட்டு சேருவதற்கு அந்த நான் தலித்தா இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் வந்து மறுப்பது, அதை மீறி வந்து இயற்கை வந்து அதை வெல்வது என்பது. அப்படி வந்து முதலாளிகள், எஜமானர்கள், ஆண்டைகள் ஆஹ் விரட்டிய இவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. இவங்களுடைய பெண் எருமைகளையும் அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. இவர்கள் திரும்ப ஊருக்கு ஓட்டிக்கிட்டு வரும்பொழுது மந்தையில இருந்து ஒரு காளை மாடு இந்த மாட்டினுடைய அந்த கத்தலை கேட்டு பதில் கொடுத்து அந்த மந்தையிலிருந்து பிரிந்து ஓடி வந்து இந்த ரெண்டு மாடுகளும் எருமை மாடுகளும் ஆஹ் எங்கேயோ காணாமல் போய் மறுநாள் வந்து எந்த மாட்டோடு சேரக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டைகள் தடுத்தார்களோ அந்த காளை மாட்டை கூட்டிக்கிட்டு இவர்களுடைய அந்த கால்நடை அது அந்த கட்டுத்தரையில வந்து அது நிக்கிறதும், இயற்கை இயற்கையில எல்லா உயிர்களும் எந்த ஒரு வித்தியாசமும் தான் இருக்கிறது இருக்குது. மனிதன் தான் வந்து அதை பேதப்படுத்தி அசிங்கப்படுத்தி அருவருப்பாக்கி இருக்கிறான் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு நிகழ்வை வந்து சுட்டி காட்டுறது. அதே போல இவர் வந்து தன்னை என்னதான் தலித்து இல்லைன்னு சொல்லி மறைத்துக் கொள்ள அல்லது அதுல இருந்து அதுல அதை மறக்க நினைத்தாலும் கூட மீண்டும் மீண்டும் சுற்றி உள்ள சமூகங்களால நிறுவனங்களால நம்ம நினைவுறுத்தப்படுறது வந்து ஒவ்வொரு நொடியிலும் நீ தலித்து, நீ தலித்து, நீ வந்துட்டு தொடக்கூ தொடக்கூடாதவன், நீ வந்து அன்டச்சபிள் அப்படிங்கிறமான விஷயத்த வந்து இப்படிலாம் சொல்லுது அப்படிங்கறத அந்த ராகவேந்திரர் கோயிலுக்கு அவர் போறது, ராகவேந்திரர் வழிபாட்டு முறையில வந்து ஈடுபடுறது, அதே போல லிங்காயத்தா தன்னை தங்களை மாற்றிக்கொண்டு ஆஹ் கருதிங்காத ஒரு வாழ்க்கை நிலைமைக்கு போய் அங்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாம திரும்பி வந்து அங்கேயும் வித்தியாசங்கள் எல்லாம் வந்து பார்த்து எந்த ஒரு இறை நம்பிக்கையோ அல்லது இறை வழிபாட்டு முறையோ அல்லது தத்துவமோ தங்களுக்கான வந்து விடுதலையை வந்து கொடுக்காது. ஆஹ் நான் தலித் என்கின்ற அந்த கூர் உணர்ச்சி தான் தங்களுக்கான விடுதலைக்கான ஒரே வழி அப்படிங்கறதெல்லாம் வந்து அவர் கேட்ட அனுபவம். அந்த மந்திராலயாவுக்கு போனது, அங்க வந்து பிராமின் நான் பிராமின்களுக்கு இடையிலான வந்து உணவு சாப்பிடக்கூடிய இடங்கள்ல காட்டக்கூடிய வித்தியாசங்கள், மற்றபடி பூணல் சம்பந்தப்பட்ட அந்த வித்தியாசங்கள் எல்லாம் வந்து அவர் வந்து சிறப்பாக சொல்றாரு. அதே போல இவர் கல்லூரி காலத்துல அரவிந்த மாளகத்தி படித்த பொழுது அவர் ஒரு நாட்டுப்புறவியல் ஆய்வாளராக அந்த ஆய்வாளருக்கான அந்த பிஹெச்டி ஆய்வு அதெல்லாம் முடித்து இப்போ அவர் ஒரு ஆஹ் முனைவராகவும் இருந்து கொண்டு ஒரு அந்த கல்லூரியில பேராசிரியராகவும் இருந்து கொண்டிருப்பதாக அந்த நூல் வந்து நூலில் அவர் வந்து குறிப்பிடுகிறாரு. அவர் எம்பிஏ அது படிக்கும் பொழுது எம்ஏ படிக்கும் பொழுது அவர் உடன் படித்த ஒரு மாணவியோடு ஒரு முற்போக்கு முன்னேறிய ஆஹ் சமூகத்துல சேர்ந்த அந்த பெண்ணோடு இருக்கக்கூடிய அந்த காதல், அந்த சாதி அவங்க அவங்களுக்கு அப்போ படிக்கிற காலகட்டம் வரைக்கும் ஒரு தடையாக இல்லாமல் இருந்தது. அப்பொழுது பிறகு வந்துட்டு திருமணம் ஒரு நிலைக்கு நோக்கி நகரும் பொழுது அவள் வந்து இவரை விட்டு பிரிந்து செல்வது, இவரை புறக்கணிப்பது, இவரை தட்டி கழிப்பதற்கு அவள் செய்யக்கூடிய முயற்சிகள், எத்தினங்கள், தந்திரங்கள், இதையெல்லாம் வந்து வேதனையாக வலியோடு அவர் வந்து பதிவு செய்கிறாரு. அதே போல ஒரு தலித் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து இவர் படிக்கிற நிலைமையில இன்னொரு மாணவன் வந்து இவரோட ஜூனியரா வந்து ஒரு எம்எஸ்சி படிச்சு சேரும் பொழுது அவர் ஏதோ ஒரு நிறுவனத்துல இதுக்கு முன்பு பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒரு ஆய்வு ஆய்வகத்துல வேலை செய்யும் பொழுது ஒரு அவர் புதிய ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதனால வந்து அந்த நிறுவனமே மேலும் அவரை ஊக்கப்படுத்துவதற்காக அந்த தலித் இளைஞனை மேல் படிப்பு படிப்பதற்காக உதவி தொகையோடு வந்து அவங்களுக்கு உதவி செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் ஒரு முன்னேறிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்ணினுடைய ஆசைக்கு அது அந்த பெண்ணுக்கு காதல் திருமணம் அப்படின்லாம் வந்துட்டு இல்லாம இவனை வந்து ஒரு டைம் பாஸா வந்துட்டு தன்னுடைய உடல் தினவுக்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக வந்து அவனுடைய வாழ்க்கையை சீரழித்தது. அவன் அதுல பித்து பிடித்து ஆஹ் அது உண்மையான காதல் என்று நம்பி அதில் அடிபட்டு வதைபட்டு மனநிலை வந்து சீரழிஞ்சு ஒரு பைத்திய நிலைமைக்கு வந்து போய் அவன் வந்து இப்படிலாம் ஒரு முன்னேறக்கூடிய வாய்ப்புள்ள தலித்திலும் கூட இப்படி திட்டமிட்டு செய்கிறார்களோ இப்ப நாடக காதல் என்று ஆஹ் மேல்தட்டு சாதியில் இருக்கக்கூடியவர்களை கீழே இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் ஆஹ் ஏமாற்றி திருமணம் செய்து கொள்வதைத்தான் இந்த நாடக காதல்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல இந்த ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாம் சொன்னதை நாம வந்து ஆஹ் கேட்டிருக்கிறோம். அதே போல வந்து அங்கே முன்னேறக்கூடிய வாய்ப்புள்ள, வெற்றியடைய வாய்ப்புள்ள, ஆஹ் மிக மிக அருகிய குறைந்த வாய்ப்புள்ள அந்த முன்னேறி வரக்கூடிய இளைஞர்களையும் கூட திட்டமிட்டு காதல் என்கின்ற வலையில வீழ்த்தி அவர்கள் காயடிக்கப்பட்டு அவர்கள் பைத்தியமாக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்படுகிறதுக்கும் ஒரு வேலையும் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வந்து அந்த இதுல வைக்கிறாரு. அதே போல ஒரு ஆஹ் தலித்து குடியிருப்புகள்ல ஆஹ் எப்படி சாராயம் மது என்பது எல்லா காலகட்டத்திலையும் வந்து ஆறாக பெருகி ஓடி கொண்டிருக்கிறது. நம்ம என்னமோ இப்போதான் மரக்காணத்துல பே கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டோம் இல்லையா? அதை வந்து அரசியல் நோக்கத்தோட பார்க்கும் பொழுது இந்த சமூக ஆர்வலர்கள் என்ற பெயர்களையும் அரசியல்வாதிகள் என்ற பெயரை பேரில் இருக்கக்கூடியவர்களோ வந்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள் ஒரு பொருட்படுத்தப்பட்ட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீதான ஒரு குற்றச்சாட்டை நியாயப்படுத்துவதாக இருந்தாலும் கூட இதை காலாகாலமாக எல்லா நேரங்களிலும் அந்த தலித்து மக்கள் மத்தியில அவர்களுடைய உடல் உழைப்பு மற்றும் வந்து அவர்களுடைய வாழ்நிலை கலாச்சாரத்தின் அடிப்படையில அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக திணிக்கப்பட்டிருக்கிறதையும் அதுக்கு அந்த மக்கள் வந்து ஆஹ் இரையாகி கொண்டிருப்பதை குறித்தெல்லாம் வந்து சொல்றாரு. அதே போல தங்கள் பகுதியில சாராய கடையிலையோ மதுவையோ அனுமதிக்காத உயர்சாதியினர் இவர்கள் பகுதிக்கு திருட்டுத்தனமாக வந்து அல்லது வந்து பட்டவர்த்தனமாக ஒரு சிலர் வந்து தங்களை புரட்சிக்காரர்கள் போல காட்டிக்கொண்டு இவர்களோடு வந்து சாராயம் குடிக்கிறதையும் கல்லு குடிக்கிறதும் எதை குறித்து வந்து விமர்சனத்தோட வந்து சொல்றாரு. அதே போல வந்து ஆஹ் பொது வெளியில ஆஹ் பேர தகாதவர்கள் என்று ஒதுக்கி ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள் தான் இருட்டானா வந்து இவர்கள் பகுதியில உபச்சாரத்திற்காக இங்க இருக்கக்கூடிய ஆஹ் பெண்களை உபச்சாரிகளை நாடி வருவதையும் அதற்காக வந்து இவர் இடையூறாக ஒரு தெருவிளக்கு முன்னாடி அடி அடியில உட்காந்து படிச்சிட்டு இருக்கிறது, அவருடைய போக்குவரத்து வந்து இவருக்கு தெரிஞ்சு போயிடும், இவர் மூலம் மற்றவருக்கு மற்றவர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும் என்கிறதுனால அந்த தெருவிளக்கை வந்து அடிக்கடி அவர்கள் ஆட்டி அதை உலுக்கி அதை வந்து அந்த பல்பை பரணாகிற மாதிரி வந்துட்டு செய்யறதெல்லாம் அதை ஒரு தடவை ஒரு கண்டுபிடிச்சிடுறதா அதெல்லாம் குறித்தெல்லாம் வந்து எப்படியெல்லாம் திருட்டுத்தனமாக இவர்கள் வந்து உபச்சாரம் செய்வதற்காக வந்து இப்படி சேரிகள்ல வந்து உள்ள நுழையிறாங்க. ஆனால் பொதுவெளியில இவர்கள் தங்களை வந்து ராமர்களை போலவும் சீதைகளை போலவும் காட்டிக் கொள்றாங்க அப்படிங்கிற வந்து ஒரு அனுபவத்தையும் வந்து சொல்றாரு. அதே போல அஹ் குடிப்பதும் புகைப்பதும் ஒரு முற்போக்கினுடைய ஒரு அடையாளமாக, ஒரு ரெபல், ஒரு புரட்சிக்காரனுடைய ஒரு அடையாளமாக எப்படி ஒரு அவரு காலத்துல ஒரு எண்பது தொண்ணூறுகள்ல வந்து பார்க்கப்பட்டது. அப்படி இல்லைன்னா வந்து இவன் வந்து ஒரு அப்புராணி தேவுடு அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து இருந்தது. அதையும் வந்து ஒரு ரெண்டு ஒரு கட்டுரைகள்ல வந்து ரெண்டு ஒரு வரிகள்ல ரெண்டு ஒரு பக்கங்கள்ல அவர் வந்து சொல்லி செல்கிறார். ஒட்டுமொத்தத்துல வந்து எனக்கு இந்த தலித்து வாழ்க்கை, இவர் காட்டக்கூடிய வாழ்க்கையை வந்து வித்தியாசமா வந்து இல்லை. ஏன்னா என்னுடைய பெரும்பாலான அரசியல், கருத்தியல், மற்றபடி நட்பு வட்டாரம் சார்ந்த வாழ்க்கையெல்லாம் தலித் மக்களோட இரண்டரை கலந்ததுதான். ஆஹ் உண்மையிலேயே பொருளாதார ரீதியா வந்து என்னுடைய வாழ்நிலைன்னு பார்த்தோம்னா தலித் மக்களுடைய வாழ்நிலையை விட ஆஹ் நாம வந்து ஒரு அவர்களோடு போட்டியிடக்கூடிய ஒரு வறுமை பின்னணியில தான் வந்து இருக்கிறோம். அதனால வந்து என்னால வந்து அவர்களோட மிக எளிதாக வந்து அடையாளம் கண்டு கொள்ள முடியுது. ஆஹ் இது வந்து தலித் பிரச்சனைங்கிறது வெறும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்க இல்லை என்கின்ற புரிதலும் எனக்கு இருக்கிறது. அவர்களுக்கு நான் அவர்கள் என்னதான் அவர்களோடு இருந்தாலும் அவர்களோடு இரண்டரை கலக்க முயற்சி செய்தாலும் அவர்களால என்னை நம்ப முடியல அப்படிங்கிறது மிக யதார்த்தமாகவே என்ன அதை நான் அவங்களை குற்றச்சாட்டோட பார்க்க முடியாது. எல்லா யதார்த்தமே அவர்களுக்கும் ஒரு அவநம்பிக்கை இருக்கிறது. என்னை சார்ந்த சமூக அடுக்கில் இருக்கக்கூடியவர்களோ என்னோட என்ன என்னுடைய அவர்களுடனான வந்து உறவின் உறவிலும் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையும் ஒரு ஐயத்தோட தான் வந்து பாக்குறாங்க. இப்ப என்னன்னா நாம வந்து என்னை போன்ற ஒரு சமூக மாற்றத்தை, சாதி ஒழிப்ப நம்புகிற விரும்புகின்ற அவர்களுக்கு ஒரு பக்கம் அந்த தோழர்களுடைய இயல்பான நேர்மையான அவநம்பிக்கையும் நான் எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. இன்னொரு பக்கம் என்னை போன்ற நான் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு அவநம்பிக்கை, சந்தேகம், எதிரி துரோகி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் தாங்கி நிற்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு நடுவுல நம்ம மனித சமத்துவம், ஆஹ் மானுடம் இவை குறித்து மேலும் மேலும் நம்பிக்கையை வைத்து நம்ம இவர்களுடைய சந்தேகத்தை நம்ம ஜீரணிச்சிக்க முடியும். தோழர்களுடைய, தலித் மக்களுடைய சந்தேகங்களை, அச்சங்களை, ஐயங்களை, கேள்விகளை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், தாங்கி கொள்ள முடியும், கடந்து செல்ல முடியும். ஆஹ் அப்படித்தானே வந்து ஒரு சமூக மாற்றத்தை விரும்பக்கூடியவருடைய போக்கு சிந்தனை இருக்க வேண்டும் அல்லவா? அந்த அடிப்படையில் இந்த நூல் வந்து ஏற்கனவே லட்சுமண் கைக்வாட்டு, பாமாவனுடைய கருக்கு சங்கதி, சிவகாமி ஐயேசனுடைய ஆனந்தாயி போன்ற நூல்கள் எல்லாம் வாசிச்சிருக்கிறோம். அதே போல ராஜ் கௌதமனுடைய செல்வராஜ் சரித்திரம் என்கின்ற தலித் தன் வரலாற்று நூல் வாசிச்சிருக்கிறோம். பூமணியினுடைய நூல் வந்து வாசிச்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்து பெரிய தாக்கத்தை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயதுகள்லயே நாம வாசிச்சிருந்ததுனால இப்போ இந்த நூல் வாசிக்கும் பொழுது ஒரு மீள் வாசிப்பு, மறுவாசிப்பா தான் அரவிந்த மாளகத்தினுடைய கவர்மெண்ட் பிராமணன் வந்துட்டு இருக்குது. ஆஹ் இந்த நூலை வந்து காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. காலச்சுவடு பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் ராம சுந்தராம்சனுடைய ஆஹ் மகன் கண்ணன் ஒரு பிராமணர். இந்த நூலை அவர் வெளியிடுறதுனால ஏதாவது நோக்கம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து கோவேறு கழுதைகள் என்ற இமைப்பினுடைய நூலை வெளியிட்ட பொழுது தலித் அரசியல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அரசியலுக்கு பயன்படுத்துறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து அவர் மேல வைக்கப்பட்டது. அதே போல அரவிந்த் மாளகத்தி போன்ற தலித்து சிந்தனையாளர் எழுத்தாளர்களுடைய நூல்களை இவர் வந்து அங்கீகரிக்கிறது, வெளியிடுறது அப்படிங்கிறது ஆஹ் தங்கள் மீதான, தங்கள் பரம்பரை மீதான அல்லது சாதி பின்புலத்தின் மீதான குற்றச்சாட்டு அல்லது வந்து பழிவிறக்கம் அல்லது அந்த குற்ற உணர்ச்சியை தீர்த்துக்கிறதுக்காக பண்றாங்களா, அல்லது உண்மையாகவே நம்மை போலவே அவர்களும் சமூகம் மாறும் பொழுது தங்களை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருப்பதற்கான ஒரு சிக்னலை, ஒரு அறிகுறிய, ஒரு சமிக்ஞைய வந்து வெளிப்படுத்துற மாதிரி இந்த ஆஹ் நூல்களை வெளியிடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் நம்ம இந்த ஆஹ் புத்தகத்தை வாசிச்சு முடிச்சிருக்கிறோம். இன்னும் கூட இந்த நூத்தி ஐம்பத்தி மூன்று பக்கமுள்ள நூல் குறித்து விரிவாக பேச முடியும். ஆனால் வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நூல், ஒரு வாழ்க்கை. ஆஹ் பாமாமுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆஹ் ராஜ்கௌதமுடைய வாழ்க்கை அவருடைய அனுபவம் ஒரு மாதிரி வந்து இருந்தது, பூமணி ஆஹ் அவருடைய படைப்புலகம் வந்து வேறு மாதிரி இருந்தது. அது புனைவு யதார்த்தம் ஆஹ் ரெண்டும் கலந்த ஒரு விஷயம். இது வந்து யதார்த்தம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வெளிப்படையான ஒரு சுய வரலாற்று கட்டுரைகள். நீங்களும் வாசிங்க. இதெல்லாம் நம்ம மனத்தை விரிவாக்கம், நம்ம வாழாத ஒரு வாழ்க்கை நமக்கு அறிமுகப்படுத்தும். நமக்கு தெரியாத மனிதர்களையும் அந்த மனிதர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அருவருப்புகள், கொண்டாட்டங்கள், கேவலங்கள், உன்னதங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம என்னன்னா, உலகம் என்பது தீமையும் நன்மையும் கலந்த ஒரு விடயமா தான் இருக்குது. நம்ம தான் அதுல எது கனி எது காயின்னு பார்த்து, எது விஷம் எது வந்து அமுதம் என்று பார்த்து அருந்துவதற்கும் வாழ்வதற்குமான ஒரு அறிவையும் அதையும் நம்ம வந்து கற்றுக்கொள்ள முடியும் அனுபவத்தின் வாயிலாக, தேடலின் வாயிலாக. அப்படிப்பட்ட ஒரு தேடலில் கிடைத்த இந்த நூலை எனக்கு வழங்கிய ஆசிரியர் ராமு என்கின்ற அந்த நண்பருக்கு நன்றியும் வாழ்த்துகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.